Ottapidaram DMK MLA சண்முகையாவின் உறவினர் அரசு வேலை வாங்கி தருவதாக 10 லட்சம் ரூபாய் மோசடி. தூத்துக்குடி அருகே திமுக எம்எல்ஏவோட உறவினர்னு சொல்லிட்டு ரூபாய் 10 லட்சம் மோசடி செஞ்சதால பாதிக்கப்பட்ட பெண் போலீசாரை நாடியிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வடக்கு தெருவை சேர்ந்தவங்க சரோஜா. விவசாய தொழில் செய்துட்டு வராங்க. இந்த நிலையில ஆரம்ப சுகாதார நிலையத்துல பணிபுரிஞ்சிட்டு வர பிரதீப் சரோஜாவை பார்த்து பேசியிருக்காங்க. தன்னை ஒட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையாவோட உறவினர்னு சொல்லிக்கிட்ட பிரதீப் சரோஜா 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறதால அரசு வேலை வாங்கி தரதா கூறியிருக்காரு. பிரதீப்போட ஆசை வார்த்தையை நம்பின சரோஜா ரூபாய் 10 லட்சம் பணத்தை அரசு வேலை கிடைக்கும்னு ஆசைப்பட்டு கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பிரதீப்போட அந்த கோர முகம் தெரிய வந்திருக்கு. பணத்தை வாங்கின பிரதீப் சரோஜாவுக்கு அரசு வேலை வாங்கி தராம ஆட்டம் காட்டியிருக்காரு. தான் ஏமாற்றப்பட்டது தெரிஞ்ச சரோஜா பிரதீப் கிட்ட காசை கேட்டிருக்காங்க. அதுக்கு தன்னோட அக்கா கணவர் பெரிய ரவுடி, என்கிட்ட வச்சுக்கிட்டா கொன்னுடுவேன்னு மிரட்டி இருக்காரு. இதனால பாதிக்கப்பட்ட சரோஜா தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க.
எம்எல்ஏ சண்முக ஐயாவின் உறவினர் பிரதீப் என்பவர் அரசு சுகாதார நிலையத்தில் வேலை பார்க்காங்க. அவங்க வேலை பார்க்குற இடத்துல அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி 10 லட்ச ரூபா என்கிட்ட மோசடி பண்ணாங்க. அவங்க அக்கா மாப்பிள்ளை 3 கொலை பண்ணியிருக்காங்க. ஓட்டப்பிடாரம் காவல் நிலையத்தில் அவங்களுக்கு நிறைய வழக்கு இருக்குது. அவங்க எனக்கு மிரட்டி பணம் கேட்டிங்கன்னா நாங்கள் கொன்று வச்சிருவோம்னு மிரட்டுறாங்க. நாங்கள் எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம். அவங்க தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். முதல்வர் வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் பெட்டிஷன் கொடுக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் இவங்க மனைவி எங்கள் பொய் புகார் அளித்ததுனால நான் மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். அவங்க வீட்டு எங்களுக்கு சொன்னதுனால எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம் நாங்கள்.
எம்எல்ஏ பேரை சொல்லி பண மோசடி செஞ்ச பிரதீப் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு பாதிக்கப்பட்ட பெண் கூறியிருக்காங்க.